நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் நல்லதொரு kudumbam பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குடும்பத்துக்காகத்தான் நம்ம வாழ்க்கையில நம்ம கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம். ஸோ நம்ம கஷ்டப்படுறதுக்கு காரணமும் அதே kudumbam தான். ஸோ அப்படிப்பட்ட அந்த குடும்பத்தில் இந்த ஜென்மத்தில் கண்டிப்பாக இந்த 5 விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்க குடும்பத்தில் கண்டிப்பாக நடந்தே தீரும். இது கிரகங்களுடைய பெயர்ச்சியினுடைய பலன்கள் இல்லை, உங்களுடைய ராசியினுடைய நிஜ பலன்கள். இந்த ஜென்மத்துல இந்த பிரிவில நீங்க Meena ராசியில பிறந்திருந்தா உங்களுடைய குடும்பத்துல இந்த 5 விதமான பலன்களும் நிச்சயமான முறையில நடந்தே தீரும். ஸோ அப்படிப்பட்ட பலன்களை பற்றி பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே Meena ராசியில பிறந்த உங்களுக்கு சனிவானுடைய வக்கர பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா நம்ம சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Meena ராசியில் பிறந்த நண்பர்களே, Meena rasi ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான், சுப கிரகம். ஸோ நம்மளும் நல்லா இருக்கணும், மற்றவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் தான் குரு பகவான். ஸோ எதிரி கூட நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கிரகம் குரு பகவான். அதோடைய எண்ணம் அப்படியே உங்களுக்கு இருக்கும். ஸோ Meena ராசியான உங்களுக்கு மற்றவர்களும் ஏன் உங்க எதிரி கூட நல்லா இருக்கணும்னு நீங்க நினைப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட நல்ல குணம் படைத்த உங்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானம் அப்படின்னா அது இரண்டாம் வீடு. ஸோ ரெண்டாம் வீடு தான் குடும்பஸ்தானம். ஸோ உங்க குடும்பத்துல இந்த பிரிவில இந்த ஜென்மத்துல இந்த 5ம் நடந்தே தீரும். அது நல்லது கெட்டது என கலந்துதான் இருக்கும். ஸோ ரெண்டையுமே நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். ஸோ முதல்ல இந்த இரண்டாம் வீடு அப்படின்றது மேசராசி. அதுக்கு அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். ஸோ செவ்வாய் என்றாலே செயல் வீர ஒரு கிரகம், கோபம் நிறைந்த ஒரு கிரகம். ஸோ அவசரம் வேகம் நிச்சயமான முறையில் இருக்கும். ஸோ மேலும் அதே செவ்வாய் பகவான் உங்களுடைய மீனத்திற்கு ஐந்தாம் வீடான கடகத்துல நீசம் அடைகிறார், பலம் இழக்கிறார். அப்போ குடும்பத்துல ஒரு நபருக்காவது ஒரு அவசர கல்யாணம், ஒரு கலப்பு திருமணம், காதல் திருமணம் ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் கொஞ்சம் விசாரிச்சு பார்த்து பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அப்படிப்பட்ட திருமணம் உங்களுக்கோ உங்களுடைய பிள்ளைகளுக்கோ அல்லது உங்க கூட பிறந்தவங்களுக்கோ நடைபெற வாய்ப்பு உண்டு. ஸோ kudumbam அப்படின்றது என்ன அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம், kudumbam என்பது உங்களுடைய அம்மா அப்பா, உங்களுடைய வாழ்க்கை துணை மற்றும் உங்களுடைய பிள்ளைகள், உங்க கூட பிறந்தவங்க. ஸோ இதுக்குள்ளதான் அந்த குடும்பம்ன்றது அடங்கும். ஸோ அப்படிப்பட்ட இந்த உறவுகளுக்கு, உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு மற்றும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏற்படக்கூடிய பலன் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுல நான் முதல்ல சொன்னது அவசர திருமணம் அல்லது காதல் திருமணம், கலப்பு திருமணம் உங்க கூட பிறந்தவங்களுக்கோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கோ ஏற்பட வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இங்கே இருக்குது. ஸோ அதுல கொஞ்சம் விழிப்புணர்வு தேவை. இரண்டாவது விஷயம், வெளிநாடு yogam, வெளி மாநில வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டு. Meenarasi யான உங்களுக்கோ அல்லது உங்க வாழ்க்கை துணைக்கோ உங்க பிள்ளைகளுக்கோ உங்க கூட பிறந்தவங்களுக்கோ வெளிநாட்டு தொடர்பும் அல்லது வேற ஒரு மாநிலத்துல போய் வாழக்கூடிய அமைப்பு, வேறு மாநிலத்தில் நல்ல ஒரு வேலை தொழில் அமைஞ்சு உத்தியோகம் பார்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா ஏற்படும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஸோ மூன்றாவது விஷயம், இந்த இரண்டாம் வீடான மேஷத்துல சூரியன் உச்சம் அடைகிறார். ஸோ சூரியன் என்கிற கிரகம் உச்சமடைகின்ற காரணத்தால் meenarasiயில பிறந்த உங்களுக்கு குடும்பத்துல ஒரு நபருக்காது அரசு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அல்லது அரசாங்க தொடர்புல ஏதாவது ஒரு தொழில் தொடங்குவாங்க, அரசாங்கத்தில் ஏதாவது ஒரு லோன் வாங்குவாங்க, மேலும் அல்லது அரசியல் தொடர்பு ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ இதற்கு அடுத்து சொந்த தொழில் அப்படின்றத ஒரு பெரிய லெவல்ல தொடங்குவாங்க, கடன் வாங்கி கூட. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. முக்கியமா அரசு வேலையோ அரசியல் தொடர்போ குடும்பத்தில் ஒரு நபராவது அதில் ஈடுபடுவார்கள், அது நிச்சயம். அல்லது உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஸோ இதற்கடுத்து நான்காவது, அதே மேச ராசியில சனி பகவான் நீசம் அடைந்து விடுகிறார். ஸோ மகர ராசிக்கும் கும்பராசிக்கும் அதிக சனி இரண்டாம் வீட்டில் நீசம் அடைந்துடுறார். ஸோ ஒரு நெகட்டிவிட்டி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கால் பிரச்சனை, நடக்க முடியாம ஒரு நோய் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு, நரம்பு தளர்ச்சி பிரச்சனை வாய்ப்பு உண்டு, அல்லது அற்ப ஆயுள் போன்ற பிரச்சனை, எதிர்பாராத விபத்துகள், ஸோ பரம்பரை வியாதி இல்லைன்னா ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ அப்படி ஏற்கனவே நீங்கள் பிரச்சனையில ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா, சந்திச்சு கொண்டிருந்தால் கால பைரவருடைய வழிபாடுகளை பண்ணுங்க, கொஞ்சம் அந்த பிரச்சனை குறையும். ஸோ ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதி என்று கால பைரவருக்கு ஒரு கருப்பு துணியில ஒரு 8 மிளகு வைத்து திரியாக திரி போட்டு முடிச்சு மாலை 6 மணிக்கு மேல தீபம் போட்டுவாங்க. ஸோ தொடர்ந்து ஒரு 8 அஷ்டமி திதிகளில் இந்த மாதிரி வழிபாடு பண்ணும்போது பரம்பரை வியாதி மற்றும் இப்படி உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கக்கூடிய உறவுகள் அதுலேருந்து ரெக்கவரி ஆகி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லதாகவே உங்களுக்கு இருக்கும். ஸோ இதற்கு அடுத்து நாம் பார்க்கக்கூடிய விஷயம், அதே இந்த இரண்டாம் வீட்டில் ஸோ அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் மகரத்துல சனிவானுடைய வீட்டில் உச்சம் அடைகிறாரு. கண்டிப்பா பூர்வீக சொத்துக்கள், அந்த சொத்துக்கள் வருகை நிச்சயம் meenarasiக்காரங்களுக்கு உண்டு. பூர்வீக சொத்து தான் அனுபவிப்பீங்க. ஒன்று உங்களுடைய தாய் தந்தையுடைய சொத்தா இருக்கலாம், அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய சொத்துக்களாக இருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட அந்த பூர்வீக சொத்து, பரம்பரை சொத்தோ நகையோ பணமோ நீங்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல தாய் தந்தை சேர்த்து வச்ச சொத்துக்கள், பணம் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சில பேர்த்துக்கு புதையல், லாட்ரி டிக்கெட்டு, இந்த கிரிப்டோ கரன்சி, ஷேர் மார்க்கெட்டு, இந்த குதிரை ரேஸு போன்ற மறைமுகமான சில குருட்டு அதிர்ஷ்டம் சொல்லுவோம். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. அதனால் உங்களுடைய கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை சரி செஞ்சுக்க முடியும். இப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுடைய குடும்பத்துல நிச்சயமான முறையில் நடந்துட்டு அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுல குடும்பத்துல எங்கெங்க பிரச்சனை வரும், யாரால் பிரச்சனை வரும்? ஸோ உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் பொருள் விரயம், கால நேர விரய செலவுகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புண்டு. இளைய சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி, மூத்த சகோதர சகோதரிகளாக இருந்தாலும் சரி, சகோதர சகோதரிகள் விஷயத்துல கொஞ்சம் கவனம் தேவை. அவர்கள் விரைய செலவுகள், நேர செலவு ஏற்பட வாய்ப்புண்டு. கோபம் இருக்கும் இடத்தில் குணம் இருக்கும் என்று சொல்லுவார். அதனுடைய அடிப்படையில் கோபத்தில் எடுக்கக்கூடிய சில உறவுகள், அந்த உறவுகளை நீங்க தாங்குவீங்க. அதனால் பெரிய அளவு பிரச்சனைகளையும் மனக்கசப்புகளும் உங்களுக்கு ஏற்படும். அதுக்கு காரணமே இந்த இரண்டாம் வீட்டில் கூடிய செவ்வாய் தான். ஸோ அதனால தான் ஃபர்ஸ்டே சொன்னேன், அவசர கல்யாணம் அப்படின்ற விஷயத்த சொன்னேன். அதுபோல அவசரத்தால் கோபத்தால் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போறது, ஒரு கட்ட பஞ்சாயத்து, ஒரு அடிதடி பிரச்சனை சிக்கி தவிக்கிறது, மற்றும் உடல் ரீதியான வெட்டுக்காய தழும்புகள் ஃபேஸ் பண்றது, இது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருங்கிய உறவுகள், அது உங்களுடைய குழந்தைகளாக இருக்கலாம், உங்க வாழ்க்கை துணையா இருக்கலாம், அல்லது உங்க கூட பிறந்தவங்களா இருக்கலாம், இவங்க பண்ணக்கூடிய விஷயமாக அது இருக்கும். அவர்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நிகழும், இதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதனால முடிந்தளவு குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுடைய வாய் வார்த்தைகளை, வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் குறைக்கிறதுக்கு ட்ரை பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது meenarasiயான உங்களுக்கு. ஸோ இதை மட்டும் நீங்க தவறாம நீங்க பண்ணிக்கங்க. மேலும் இந்த ஜென்மத்தில் meenarasiக்கு அதிபதியான குரு பகவான் 11ஆம் வீடான, அதாவது மகர ராசியில நீசமும் கடக ராசியில உச்சமும் அடைகிறார். அதாவது குடும்பஸ்தானமான செவ்வாய் எங்க நீசம் அடைகிறாரோ அங்க குருபகவான் உச்சமும், எங்கே அதே செவ்வாய் உச்சம் அடைகிறாரோ குருவான் அங்க நீசமும் அடைகிறாங்க. ஸோ இந்த விதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னா, குடும்பத்தை விட்டு கொஞ்சம் விலகி இருக்கக்கூடிய வருடம் உங்களுக்கு வரும். ஸோ சில குறிப்பிட்ட காலகட்டங்கள், நீங்க திருமணம் முடிச்சு குழந்தைய பார்த்தாலும் சரி, சில குறிப்பிட்ட காலகட்டங்கள் ஒரு 5 வருடமோ அல்ல 6 வருடமோ வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருப்பீர்கள். அது meenarasiக்காரங்களுக்கு காமனா வரக்கூடிய ஒரு விஷயம். இதை தெளிவா புரிஞ்சுங்க. இது கிரகத்தாலும் உங்களுடைய ராசினாலும் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ நீங்க வெளிநாட்டு வேலைக்கு போகலாம், அல்லது இராணுவத்தில் அல்லது காவல்துறை வேலைக்கு போகலாம், வெளி மாநிலத்தில் போய் வேலைக்கு மாட்டிக்கலாம். இப்படி ஏதேனும் ஒரு காரணத்திற்காக குடும்பத்தை விட்டு ஒரு 5 வருடம் அல்லது 3 வருஷம் அப்படி பிரிஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? ஸோ அந்த ஒரு காலகட்டம் இயற்கையாக நடக்கக்கூடிய காலகட்டம், அதற்கு மற்றவர்கள் பொறுப்பேற்க முடியாது. சரிங்களா? ஸோ அந்த ஒரு நேரத்தில் நீங்க பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, குரு பகவானுடைய வழிபாடு மற்றும் அன்னதானம். ஏழை எளியவர்களுக்கு வியாழக்கிழமை என்று அன்னதானம் செய்கின்ற பொழுது இந்த குடும்ப ரீதியான பிரிவுகள் மீண்டும் சரியாகி ஒன்று சேர்வீர்கள். ஸோ இந்த மாதிரியான பலன் நிச்சயமா உங்களோட வாழ்க்கையில நடைபெறும். அது வந்து மாற்று கருத்தும் இல்லை. அப்படி நடக்கும்போது நான் சொன்ன பரிகாரத்தை பண்ணிக்கங்க, நிச்சயம் அதுல இருந்து வெளி வருவீர்கள். சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்றைய mena rasiயில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறீங்க. பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.